இந்த வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியா என்னுடைய உள்ளத்தில் எழுமின காரியம் வேதாகமத்திலே எந்த பகுதியில் காணப்படுகிறது அப்படின்னா, மத்தேயு 5ஆம் அதிகாரம் 33-37 வரையிலான வசனங்கள். அந்த வேத வசனங்களை இப்ப நான் வாசிக்க போகிறேன். அதிலிருந்து ஒரு சிறிய புதிய தகவலை கர்த்தருடைய ஆவியானவர் மெய்யாகவே உங்களுடன் பேசுவார் என்று நான் நம்புகிறேன். ஸோ அந்த வேத பகுதியை வாட்ச் பார்த்தீங்கன்னா, இயேசு திரளான ஜனங்களை பார்த்து ஏராளமான காரியங்களை பிரசங்கம் பண்ணுகிறார். மலை பிரசங்கம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மத்தேயு 5ஆம் அதிகாரத்திலிருந்து 5, 6, 7 இவைகளெல்லாம் வாட்ச் பார்த்தீங்கன்னா, திரளான ஜனங்களை மலையின் மேலே உட்கார வச்சு அவர்களுக்கு ஏராளமான காரியங்களை பிரசங்கம் பண்ணுவார் இந்த இயேசு. ரைட்? அப்படி பிரசங்கம் பண்ணுகிற பொழுது இந்த ஒரு குறிப்பிட்ட காரியத்தையும் விளக்கி காண்பித்து பிரசங்கம் பண்ணுகிறார். என்ன காரியம்? அதை நம்ம வாசிக்க போகிறோம். மத்தேயு 5:33-37. சத்தியம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரத்தை விளக்கி காண்பிக்கிறார். இப்போ அந்த வேத பகுதியை வாசிக்கிறேன், நன்றாக கவனிங்கள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நிச்சயமாகவே இந்த வேத பகுதியை பல முறை நீங்கள் வாசித்திருப்பீங்க. ஆனால் எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்து இதை புரிந்து கொள்ள வேண்டிய அளவுக்கு நீங்கள் புரிந்திருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ரொம்ப சீரியஸான ஒரு காரியம் இது. சும்மா சாதாரணமாக இந்த காரியத்தை நீங்கள் எடை போடுறாதீங்க. ஏராளமான விசுவாசிகள் இந்த காரியத்தை குறித்து சரியான புரிதல் இல்லாதனால தாங்களாகவே இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு சிக்குண்டவர்களாக காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஏராளமான விசுவாசிகள். ஏன் அப்படின்னா இந்த வேத பகுதியை சரியா அவங்க புரிந்து கொள்றது இல்லை. ஸோ அந்த வசனங்களை வாசிக்கிறேன், நன்றாய் கேளுங்கள். மத்தேயு 5:33-33. அன்றியும் பொய்யாணையிடாமல் உன் ஆணைகளை கர்த்தர் முன்னிலையாய் செலுத்துவாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். பூர்வத்தார்னா யாரு? பழைய ஏற்பாடு காலத்தில் வாழ்றாங்க இல்லையா, நியாயப்பிரமாணம் அப்படிங்கிற அந்த கோட்பாடுகளின் கீழ் வாழ்கிற அந்த ஜனங்களுக்கு இந்த மாதிரி காரியங்கள் போதிக்கப்பட்டிருக்குது. என்ன காரியம்? உன் ஆணைகளை கர்த்தர் முன்னிலையாய் செலுத்துவாயாக. ஆணைகள் அப்படின்னா பொருத்தனை என்று அர்த்தம். வவ், VOW, வவ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். பொருத்தனை. உன் பொருத்தனைகளை கர்த்தர் முன்னிலையாய் செலுத்துவாயாக என்று பூர்வத்தாருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்தில் சொன்னா fulfill to the Lord the vows you have made. Vow கர்த்தருக்கு, கர்த்தாவே நீங்க இதனை என் வாழ்க்கையில செஞ்சிட்டீங்கன்னா கைமாறாக நான் இதனை உங்களுக்கு செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணி இருக்கிறத பழைய ஏற்பாட்டில் நீங்க வாசிக்க முடிகிறதா? ஏன் அப்படிலாம் அவங்க பண்றாங்க? நியாயப்பிரமாணத்திலாம் சொல்லப்பட்ட ஒரு காரியம், அதை கடைபிடிக்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான நம்பிக்கை என்ன? நான் அந்த கர்த்தரிடத்துல போய் இந்த மாதிரி ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணுனா, வவ் பண்ணி ஜெபம் பண்ணுனா என் ஜெபத்தை கர்த்தர் கேட்பாரு, நிச்சயமாக பதில் கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையுடையவர்களாக அவர்கள் காணப்பட்டு இருக்கிறார்கள். உதாரணமா அன்னாள், 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தை வாட்ச் பாருங்க. அன்னாள் குழந்தை இல்லை, கர்த்தரிடத்துல போய் தேவாலயத்துல ஜெபம் பண்றா, பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணினாள் அன்னாள் அப்படின்னு நீங்க பார்க்கலாம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் என்ன சொல்லி ஜெபம் பண்ணுவா? கர்த்தாவே எனக்கு பிள்ளை இல்லை, ஒரு ஆண் பிள்ளையை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஆண் பிள்ளைய உமக்காகவே நான் வளர்ப்பேன், சவரகன் கத்தி அவன் தலையின் மேல படாதபடிக்கு ஒரு நசரேயனாக நான் வளர்ப்பேன் ஆண்டவரே, ஒரு தீர்க்கதரிசியை வளர்ப்பேன் ஆண்டவரே, எனக்கு பிள்ளையை கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு அன்னாள் ஜெபம் பண்ணுகிறார். பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணுகிறார். கர்த்தர் ஜெபத்தை கேட்டாரா? ஆமா கேட்டார். குழந்தை கொடுத்தாரா? கொடுத்தார். சாமுவேல் தீர்க்கதரிசியை கொடுத்தார். அப்ப பொருத்தனை பண்ணி அந்த குழந்தையை அவள் பெற்றுக்கொண்டாள். அவள் பொருத்தனை பண்ணினபடியே அந்த மகனை கர்த்தருக்குன்னு டெடிகேட் பண்ணிட்டா, பிரதிஷ்டை பண்ணிட்டாள். அதுபோல ஏராளமான காரியங்கள் எல்லாம் நீங்க பழைய ஏற்பாட்டில் பார்க்கலாம். ஆனால் அதையெல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த மலை பிரசங்கத்துல இயேசு அதை அப்படியே ஷிஃப்ட் பண்றாரு, மாத்துறாரு. எப்படி மாத்துறாரு? இப்போ வாசிக்கிறேன் பாருங்க. மீண்டும் 33க்கே போவோம். 5:33. பொய்யான இடாமல் உன் ஆணைகளை உன்னுடைய பொருத்தனைகளை, பொருத்தனைகளை கர்த்தர் முன்னிலையாய் செலுத்துவாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பரிசேதம் சத்தியம் பண்ண வேண்டாம். சத்தியங்கிற வார்த்தை இங்க யூஸ் பண்றார். அங்க பொருத்தனை, இங்க அதுக்கு ஈக்குவலண்டா சத்தியம் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்றார். பொருத்தனை சத்தியம் ரெண்டும் ஒரே அர்த்தம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் தான். பொருத்தனை என்ன? இதை நீ எனக்கு செஞ்சினா அதுக்கு கைமாறாக நான் இதனை உனக்கு செய்வேன் அப்படிங்கிற விதத்துல ரெண்டு பேரு ஒரு ஒப்பந்தம், ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மாதிரி போட்டுட்டு செயல்படுகிற ஒரு காரியம் தானே பொருத்தனை என்பது, இல்லையா? அப்போ அதுக்கு ஈக்குவலண்டா சத்தியம் என்ற வார்த்தையை எப்படி புரிந்து கொள்ளலாம்? இதை நீ செஞ்சிட்டீன்னா சத்தியமா பிராமிஸா நான் இதை உனக்கு செய்வேன் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்றோம் அல்லவா? அப்ப அந்த விதத்துல பொருத்தனை சத்தியம் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான அர்த்தம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் தானே. அப்போ இந்த கோணத்துல இந்த வேத பகுதியை வாசிங்கன்னா இயேசு என்ன சொல்லி தர்றாரு அந்த ஜனங்களை பார்த்து அப்படின்னா, உன் பொருத்தனைகளை கர்த்தர் முன்னிலையாக செலுத்துவாயாக என்று பூர்வத்தாருக்கு சொல்லப்பட்டதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், அதுபோல நீங்க சத்தியம் பண்ண வேண்டாம், அதுபோல நீங்க பொருத்தனையெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஏன் பொருத்தனை பண்ணக்கூடாது? நீ வானத்தின் பேரில் பொருத்தனை பண்ணினாய் என்றால் அது தேவனுடைய சிங்காசனம். அந்த தேவனுடைய சிங்காசனத்தோடு நீ எப்படி பொருத்தனை பண்ணுவ? பண்ண முடியாது உன்னால அப்படிங்கிறார் இயேசு. அப்புறம் அடுத்த வசனம், பூமியின் பேரில் பொருத்தனை பண்ணினாயானால் அது அவருடைய பாதப்படி. எருசலேமின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம். ஏன்? அது மகாராஜாவுடைய நகரம். உன் சிரசின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், பொருத்தனை பண்ண வேண்டாம். ஏன்னா உண்டு அந்த ஒரு மயிரையாவது வெண்மையாக்கவும் கருப்பாகவும் உன்னால் கூடாதப்பா. அதனால் நீ அங்கெல்லாம் தலைமையிலெல்லாம் கை வச்சு சத்தியம் பண்ணாத, உனக்கு நீயே பொருத்தனை பண்ணி கொள்ளாத அப்படிங்கிற மாதிரி இயேசு அந்த ஜனங்களை பார்த்து சொல்லி தர்றாரு. அப்போ ஒரே வார்த்தையில சொல்ல வேண்டும் என்றால் இந்த வேத பகுதியில என்னத்தை தெரிஞ்சு கொள்ளலாம்னா, பொருத்தனை பண்ணி பண்ணி ஜெபிக்கக்கூடிய ஒரு பிராக்டிஸ், ஒரு பேட்டர்ன் இந்த புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள் மத்தியில காணப்படக்கூடாது என்ற ஒரு தகவலை நாம புரிந்து கொள்ளலாம். ஏன் இதை இவ்வளவு சீரியஸா அந்த நாள்ல நான் சொல்லும்படி ஆசைப்படுறேன்னா, இந்த காலகட்டத்திலும் ஒரு சில விசுவாசிகள் பொருத்தனை பண்ணி நான் ஜெபம் பண்றேன், கர்த்தர் ஜெபத்தை கேட்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரேயர் பேட்டர்னை அடாப்ட் பண்ணி கொண்டு ஜெபிக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். அது முற்றிலும் தவறு என்பதை தான் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இப்ப சில வசனங்களை நான் காண்பிக்க போகிறேன். எவ்வளவு சீரியஸான இஷ்யூ அதுல இருக்குதுங்கிறத நீங்க அப்ப புரிந்து கொள்வீங்க. பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணுகிறங்கிறது பழைய ஏற்பாட்டு பேட்டர்ன். அதை இங்க கொண்டு வந்து நம்ம ஃபிட் இன் பண்ணவே கூடாது. புதிய ஏற்பாட்டில் இயேசு நமக்கு இருக்கிறாரு, கல்வாரி சிலுவை இருக்குது. இயேசு என்ன சொல்லியிருக்கிறாரு? என் நாமத்தினாலே இதுவரைக்கும் நீங்க ஒண்ணுமே கேட்கல, கேளுங்க, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் சொல்லியிருக்கிறார்ல. என் சித்தத்தின்படி நீங்க எதையாகிலும் கேட்டால் நான் அதை உங்களுக்கு கட்டாயம் செய்வேன் சொல்லியிருக்கிறார்ல. கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ல. அப்போ நாம் ஆராதிக்கிற இயேசு என்ன கேட்டாலும் அதை நமக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் இல்லையா? அப்போ அவர்கிட்ட போய் உட்காந்துட்டு, இயேசுவே இயேசுவே என் வாழ்க்கையில் இது நீங்க செஞ்சிட்டீங்கன்னா நான் கைமாறாக இதை உமக்கு செய்வேன் அப்படின்னு எப்படியா நம்மளால சொல்ல முடியும்? No, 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 it is not the New Testament concept at all. பழைய ஏற்பாட்டு காலத்தில் அந்த நியாயப்பிரமாணத்துக்குள்ள இருந்த ஜனங்கள் அதுபோல் ஒரு வழக்கத்தை கையாண்டு கர்த்தரிடத்தில் கேட்டு காரியங்களை பெற்றுக்கொண்டு அதற்கு கைமாறாக பொருத்தனையாக சில காரியங்களையும் செய்த சமாச்சாரங்கள் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்குது, மறுக்கவில்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்கிற நாம அதே பேட்டர்னை எல்லளவும் கையாள கூடாது. ரைட். இன்னொரு காரியத்தையும் காண்பிக்கிறேன். இதே இயேசு மத்தேயு 3ஆம் அதிகாரத்தில் 16லிருந்து 22 வரையிலான வசனங்களை வாசி பாருங்க. மத்தேயு 23 16லிருந்து 22. அங்க வாசிக்கும் போது கூட வேதப்பாரகர்கள் பரிசேயர்களை பார்த்து கூட இதே காரியத்தை சொல்றாரு. மத்தேயு 5 33 to 37 வாசிக்கும் போது மலை பிரசங்கத்தில் திரளான ஜனங்களை பார்த்து சத்தியம் பண்ணக்கூடாது, பொருத்தனை பண்ணக்கூடாதுன்னு சொன்ன இயேசு இந்த மத்தேயு 23ஆம் அதிகாரத்தில் 16 22 வரைக்கும் வாசி பார்த்தீங்கன்னா வேதபாரகரை பார்த்தும் பரிசேயரை பார்த்தும் அதே சமாச்சாரத்தை சொல்றாரு பாருங்க. ரொம்ப ரேண்டமா வாசிக்கிறேன் பாருங்களேன். மத்தேயு 23 16 22 சும்மா ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன். என்ன சொல்றாரு? குருடரான வழிகாட்டிகளே உங்களுக்கு ஐயோ, எவனாகிலும் தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணினால் அதனால் ஒன்றுமில்லை என்றும், எவனாகிலும் தேவாலயத்தின் பொன்னின் பேரில் சத்தியம் பண்ணினால், சத்தியம் சத்தியம் வர இடத்தெல்லாம் பொருத்தனை பொருத்தனைன்னு போட்டுக்கோங்க, அப்பதான் நல்லா புரியும். பொருத்தனை பண்ணினால் அவன் கடனாளி என்றும் சொல்லுகிறீர்கள். மதிகேடரே, குருடரே, எது முக்கியம்? பொன்னோ பொன்னை பரிசுத்தமாக்குகிற தேவாலயமா? மேலும் எவனாகிலும் பலிபீடத்தின் பேரில் சத்தியம் பண்ணினால் அதனால் ஒன்றுமில்லை என்றும், எவனாகிலும் அதன் பேரில் இருக்கிற காணிக்கையின் பேரில் சத்தியம் பண்ணினால் அவன் கடனாளி என்றும் சொல்லுகிறீர்களே. மதிகேடரே, குருடரே, எது முக்கியம்? காணிக்கையா, காணிக்கையை பரிசுத்தமாக்குற பலிபீடமா அப்படின்னு பயங்கரமா திட்டுறாரு அவங்களுக்கு, குருடரே அப்படிங்குது. அப்புறம் 21 வாட்ச் பார்த்தீங்கன்னா தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன். அப்பதான் மத்தேயு 5 சொன்னது இங்க ரெஃபர் பண்றாரு பாருங்க. மீண்டும் இந்த பரிசேயரை பார்த்து, வேத பாரகரை பார்த்து, தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகிறவன் அதன் பேரிலும் அதில் வாசமாய் இருக்கிறவன் பேரிலும் சத்தியம் பண்ணுகிறான். தேவாலயத்தின் மேல நீ சத்தியம் பண்ணுனா, பொருத்தனை பண்ணினா என்ன பண்ற நீ? அதன் மேல உட்கார்ந்து இருக்கிறாரே தேவாதி தேவன், அவரோட ஒரு பொருத்தனை பண்ணி கொள்ற. எப்படி புரியும்படி சொல்றேன்? தேவரீர் தேவரீர், என் வாழ்க்கையில இது இல்லாம இருக்குது, இந்த மாதிரி குறைச்சல் இருக்குது, இதை நீங்க நிவர்த்தி செஞ்சிட்டீங்கன்னா தேவரீர் இதை உமக்கு நான் காணிக்கையாக அளிப்பேன் அப்படின்லாம் நீ சொல்லிட்டீன்னா அது ரொம்ப தப்புப்பா அப்படிங்கிற மாதிரி இயேசு இங்கேயும் சொல்லி தர்றாரு பாருங்க. அப்போ ஒரு சீரியஸான இஷ்யூ அதில் இன்வால்வ் ஆயிருக்குது இல்லையா? அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ரைட், என்ன சீரியஸான இஷ்யூ? இப்போ பழைய ஏற்பாட்டில் ஒரு 2 வேத பகுதியை உங்களுக்கு காண்பிக்கிறேன், அப்பதான் அந்த சீரியஸ்னஸ் உங்களுக்கு தெரியும் பாருங்க. எங்கன்னா எண்ணாகமம் 30ஆம் அதிகாரம். எண்ணாகமம், பழைய ஏற்பாட்டில் எண்ணாகமம் அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்கு இல்லையா? அதுல 30ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. அங்கே 1 2 ரெண்டையும் வாசிக்கிறேன். மோசே இஸ்ரவேல் புத்திரருடைய கோத்திரங்களின் தலைவரை நோக்கி, கர்த்தர் கட்டளையிடுவது என்னவென்றால், கர்த்தர் சொல்றாரு நியாயப்பிரமாணத்தின் காரியத்தை மோசே அந்த ஜனங்களுக்கு சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஒருவன் கர்த்தருக்கு யாதொரு பொருத்தனை பண்ணினாலும், பொருத்தனை யாதொரு பொருத்தனை பண்ணினாலும் அல்லது யாதொரு காரியத்தை செய்யும்படி ஆணையிட்டு தன் ஆத்துமாவை நிபந்தனைக்கு உட்படுத்தி கொண்டாலும் அவன் சொல் தவறாமல் தன் வாயிலிருந்து புறப்பட்ட வாக்கின்படி எல்லாம் செய்ய கடவன். இதுல முக்கியமான ஒரு வார்த்தை இருக்குதுங்க ஐயா, வார்த்தை இருக்குது. என்ன வார்த்தை? நல்லா நல்லா கவனிங்க. யாதொரு காரியத்தை செய்யும்படி ஆணையிட்டு தன் ஆத்துமாவை நிபந்தனைக்கு உட்படுத்தி கொண்டாலும். இதுதான் ஆங்கிலத்தில் சோல் டை என்று சொல்லுவார்கள். சோல் ஆத்துமா, ஆத்தும பிணைப்பு, ரைட்டுங்களா? சோல் டை என்று சொல்லுவார்கள். நீங்க அந்த பழைய ஏற்பாட்டு அந்த நியாய பிரமாணத்தின் அடிப்படையில் இது மாதிரி கர்த்தருக்கு நீ இந்த காரியத்தை நான் இப்படி செய்வேன் கர்த்தாவே, நீங்க இந்த காரியத்தை எனக்கு செஞ்சீங்கன்னா நான் இதை உங்களுக்கு செய்வேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணிக்கொள்ளும் போது நீ என்ன பண்ணிக்கொள்கிறாய்? உன் ஆத்துமாவை, உன்னுடைய சோலை அப்படியே நிபந்தனைக்கு உட்படுத்தி கொள்கிறாய். அதனால நீ கேர்ஃபுல்லா இருக்கணும், கட்டாயம் அந்த பொருத்தனை நிறைவேற்றியே தீரணும் அப்படின்னு இந்த இடத்துல நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ புதிய ஏற்பாட்டு காலத்தை விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் இதே போல பொருத்தனை ஜெபங்கிற ஒரு பேட்டர்னுக்குள்ள போனோம்னா என்ன காரியத்துக்கு உட்படுத்தி விடுகிறோம்? நம்முடைய ஆத்துமாவை நிபந்தனைக்கு உட்படுத்தி விடுகிறோம். அது தேவையில்லாத ஒண்ணு இல்லையா? நீ என்ன கேட்டாலும் நான் ஒண்ணுதான் தரேங்கிறாரு இயேசு இல்லையா? புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளை பார்த்து. அப்புறம் ஏன் பழைய ஏற்பாட்டு அந்த பொருத்தனை ஜெபங்கிற பேட்டர்னுக்குள்ள போய் நாம நம்முடைய ஆத்துமாவை நிபந்தனைக்கு உட்படுத்தி கொள்ள வேண்டும்? தேவையில்லை இல்லையா? யோசிச்சு பார்க்கணும். உங்க ஆத்மா நிபந்தனைக்கு உட்படுத்தி கொண்டீங்கன்னா சோல் டை ஆயிலும். சோல் டைங்கிற வார்த்தை இதுக்கு முன்னால் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. சோல் டை இருந்ததுன்னா நம்ம விடுதலையாக சில காரியங்களை நம்மளால இண்டிவிஜுவலா யோசித்து செய்ய முடியாதபடிக்கு இந்த சோல் டை, ஆத்தும பிணைப்பே தடை கற்களாய் அமைந்துவிடும். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ அந்த ஆத்தும பிணைப்பு இல்லாதபடிக்கு, சோல் டை இல்லாதபடிக்கு நம்ம காத்துக்கொள்ள வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சமாச்சாரம். இப்போ என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீ கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணிக்கொண்டால் உன் ஆத்துமாவை நிபந்தனைக்கு உட்படுத்தி கொள்கிறாய். அதனால நீ என்ன பொருத்தனை பண்ணினியோ அது சரியா செலுத்திடு அப்படின்னு இந்த நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையை மோசே அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு குறிப்பிட்டு காண்பிக்கிறாரு. இன்னொரு ரெஃபரன்ஸ், உபாகமம் 23ஆம் அதிகாரம் 21-லிருந்து 23 வரையான வசனங்களை வாசிக்கிறோம் பாருங்க. உபாகமம் 23 21-லிருந்து 23. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணியிருந்தால் அதை செலுத்த தாமதம் செய்யாதே. உன் தேவனாகிய கர்த்தர் அதை நிச்சயமாய் உன் கையில் கேட்பார். அது உனக்கு பாவமாகும். அது உனக்கு பாவமாகும்னு இருக்குதுங்களே. இந்த வார்த்தையில வாசிக்கும் போது இதுல இருக்கிற சீரியஸ்னஸ் உங்களால புரிந்து கொள்ள முடியுறதா? பாவமாயிடுப்பா அப்படிங்குது இந்த வசனம். அது உனக்கு பாவமாகும். நீ பொருத்தனை பண்ணாதிருந்தால் உன்மேல் பாவம் இல்லை. உன் வாயினால் சொன்னதை நிறைவேற்ற வேண்டும். உன் தேவனாகிய கர்த்தருக்கு உன் வாயினால் நீ பொருத்தனை பண்ணி சொன்ன உற்சாக பலியை செலுத்தி தீர்ப்பாயாக.
அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது பாருங்க. அப்போ இந்த அளவு ஒரு நிபந்தனைக்கு நம்முடைய ஆத்மாவை உட்படுத்தி தான் கர்த்தரிடத்திலிருந்து புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாக இருக்க நாம ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? தேவையில்லைங்க. நம்ம ஆராதிக்கிற இயேசு விடுதலையின் ஆவியானவர். நம்முடைய ஆத்துமா அப்படியே விடுதலையா கர்த்தருடைய சமூகத்துல போய் என்னத்தை கேட்டாலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டா டான் டான்னு செய்யக்கூடியவராக இருக்கிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு நம்முடைய ஆத்துமாவெல்லாம் இப்படி நிபந்தனைக்கு உட்படுத்தி கொண்டு ஜெபிக்கக்கூடிய ஒரு பேட்டர்னை அடாப்ட் பண்ணவே கூடாது. புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாக இருக்கிற நாம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஈவன் நீதிமொழிகள் கூட ஒரு வசனம் இருக்குப்பா. நீதிமொழி 20ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, பொருத்தனை செய்த பின் யோசிக்கிறது மனுஷனுக்கு கண்ணியா இருக்கும், கண்ணியா இருக்கும். இதெல்லாம் பழைய ஏற்பாடு சமாச்சாரங்கள். அப்போ ஒரு காரியத்தை நீங்க மனதில் ஆழமா பதிய வைத்துக் கொள்ளுங்க. என்னன்னா, இந்த பொருத்தனை பண்ணி ஜெபிக்கக்கூடிய இந்த பேட்டர்ன்ல இவ்வளோ எதிர்மறையான காரியங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் பாருங்க. இன்னொரு உதாரணத்தை நான் காண்பிக்கிறேன் பாருங்க, அப்போ இன்னும் நல்லா புரியும்னு நினைக்கிறேன். நியாயாதிபதிகள் அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்குது பழைய ஏற்பாட்டில். அதில் 11ஆம் அதிகாரம் 30லேருந்து 39 வரையான வசனம்லாம் வாட்ச் பாருங்க. ஜட்ஜஸ், நியாயாதிபதிகள் 11 30லேருந்து 33. அந்த வேத பகுதியை வாட்ச் பார்த்தீங்கன்னா, யெப்தா அப்படிங்கிற ஒரு கேரக்டர், ரைட்? அந்த எப்தாங்கிறவன் அம்மோன் புத்திரருக்கு விரோதமாக சண்டை போடுவான். அப்போ கர்த்தரிடத்துல ஒரு பொருத்தனை பண்ணி ஒரு ஜெபம் பண்ணுவான். நீங்க வாட்ச் பாருங்க, 30வது வசனம், நியாயாதிபதிகள் 11:30. அம்மோன் புத்திரரோடு நான் சண்டை போட போறேன், அம்மோன் புத்திரரு நீங்க என் கையில ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா அந்த போரெல்லாம் முடிச்சிட்டு என் வீட்டுக்கு போவேன். வீட்டுக்கு போகும்போது வீட்டு வாசல்ல முத முத யாரை நான் பார்க்கறேனோ அது எதுவா இருந்தாலும் சரி, அதை உமக்குன்னு நான் ஒப்பு கொடுப்பேன், பலியிடுவேன், சர்வாங்க தகன பலியிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருத்தனை பண்ணுகிறான் இந்த யெப்தா. ஆனா அந்தோ பரிதாபங்க, வேதனையான காரியம். போர் முடிச்சிட்டு அம்மோன் புத்திரரை கர்த்தர் கையில கொடுத்துட்டாரு. வீட்டுக்கு வரான், போரெல்லாம் முடிச்சிட்டு அவனுடைய அழகான ஒரு மகள் அப்படியே பாட்டு பாடிட்டு கிண்ணறத்தை வாசிட்டு டான்ஸ் ஆடிட்டு அப்படியே வீட்டு வாசல்ல வரா. ஐயோ என் மகளை பார்த்துட்டேனே. ஏன்னா இவன் என்ன பொருத்தனை பண்ணியிருக்கிறான்? போரெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது வீட்டு வாசல் அண்டையில யாரை முத முத கண்ணில் பார்க்கறனோ, எதை பார்க்கறனோ அதை அப்படியே சர்வாங்க தகன பலியா நான் கொடுத்துறேன் அப்படின்னு ஒரு பொருத்தனை பண்ணியிருக்கிறான். பொருத்தனை பண்ணி கொள்ளுகிறவன் தன்னுடைய ஆத்துமாவை நிபந்தனைக்கு உட்படுத்தி கொண்டுறான். சீரியஸ்னஸ் உங்களுக்கு இந்த வேத பதிவை வாசிங்கன்னா தெரியும் எவ்வளவு முக்கியமான ஒரு சமாச்சாரம்னு சொல்லிட்டு.
தன்னுடைய மகள் கிண்ணறம் வாசித்து கொண்டு டான்ஸ் ஆடிட்டு வர்றா. இவனுக்கு அப்படியே உயிரே போயிடுச்சு. ஐயோ, யாரை முத முத கண்ணில் பார்க்கிறனோ அதை தகன பலியிடுவேன்னு சொல்லிட்டேனே, என் மகள் வந்துட்டாளே, சட்டையெல்லாம் கிழிச்சிக்கிறான், என்ன பண்றேன்னு தெரியல. அந்தோ பரிதாபம், பொருத்தனை பண்ணியாச்சே, வேற வழி இல்லை, மாற்ற முடியாது. இந்த நியாயாதிபதிகள் இந்த 11ஆம் அதிகாரம் 39வது வசனத்தை வாட்சி பாருங்க. அவன் பண்ணின பொருத்தனையின்படியே அந்தோ பரிதாபம் தன்னுடைய மகளை சர்வாங்க தகன பலியிட்டான் இந்த யெப்தா. வேதவசனம் சொல்லுது. கொடூரமான விஷயம். இந்த வேதாகமத்தில் ஒரு சில இடங்களில் தான் இந்த மாதிரி ஆட்களை பலி கொடுக்கக்கூடிய சம்பவம் சொல்லப்பட்டிருக்குது. ஒரு சில இடங்கள்ல, அந்த ஒரு சில இடங்களில் இதுவும் ஒன்று. ஒரே ஒரு மகள் தான் அவளுக்கு, வேற குமாரர்கள் இல்லை, குமாரர்கள் யாருமே இல்லை. மனுஷன் அப்படியே நொந்து போயிட்டான், வேற வழியே கிடையாது. பொருத்தனை பண்ணியாச்சு அந்த கர்த்தருக்கு, என்ன பண்றது? ஆத்துமாவே நிபந்தனைக்கு உட்படுத்தி விட்டான், தப்பிக்க வேற வழியே கிடையாது. மகளை அப்படியே படுக்க வைக்கிறான், சக் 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 தகன பலி இட்டான். வசனம் சொல்லுது 11:39வது வசனம், அந்தோ பரிதாபம். இதை தான் இயேசு சொல்றாரு மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல 33ல இருந்து வாசித்து உங்களுக்கு காண்பித்தேன். உன் பொருத்தனையை கர்த்தர் முன்னிலையாக செலுத்துவாயா என்று பூர்வத்தாருக்கு சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வானத்தின் பேரிலும் தேவாலயத்தின் பேரிலும் பொருத்தனை பண்ணாதையா, சத்தியம் பண்ணாதையா. சத்தியம் பண்ணினா என்ன ஆகும்? 30:2 படி உன் ஆத்துமாவை நிபந்தனைக்கு உட்படுத்தி கொள்ற. அப்ப நீ கட்டாயம் அதை பண்ணி தான் ஆகணும். ஆனா அந்த மாதிரி நிலைமையிலையா புதிய ஏற்பாடு விசுவாசிகள் இப்ப இருக்க வேண்டும். நான் இயேசு, நான் வந்துட்டேன், அதனால உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், சத்தியம்லாம் பண்ணாதீங்க, அப்படி பொருத்தனைலாம் பண்ணாதீங்க அப்படின்னு இயேசு அந்த மலை பிரசங்கத்தில் அந்த ஜனங்களை பார்த்து சொல்லி தர்றாரு. அப்புறம் மத்தேயு 23 வேதப்பாரர் பரிசேயர்களை பார்த்து கடிந்து கொள்கிறார். என்னையா போதிச்சுட்டு இருக்கீங்க? சத்தியம் பண்ணு, அங்க சத்தியம் பண்ணு, இங்க சத்தியம் பண்ணா இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இங்க சத்தியம் பண்ணாதான் பிரச்சனை, என்னையா போதிக்கிறீங்க அப்படின்னு அவங்களை கடிந்து கொள்கிறார். யெப்தா தன்னுடைய மகளையே சர்வாங்க தகன பலியிட்டாங்க. எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா நம்முடைய ஆத்துமாவை அப்படியே நிபந்தனைக்கு உட்படுத்தி விடுகிறோம், சோல் டையாகி விடுகிறது. ரொம்ப டேஞ்சரஸான விஷயம். ரைட். புதிய ஏற்பாட்டில் கூட ஒரு உதாரணத்தை நான் காண்பிக்கலாம் பாருங்களேன். மத்தேயு 14ஆம் அதிகாரம், மத்தேயு 14ஆம் அதிகாரம் 1-12 வரையான வசனங்களை வாட்ச் பாருங்க. இதெல்லாம் பலமுறை வாசிச்சிருப்பீங்க, ஆனால் இந்த கோணத்தில் நிச்சயமாக வாசித்திருக்க மாட்டீங்கன்னு நான் கருதுகிறேன். ஏரோது தன்னுடைய பர்த்டே பார்ட்டி, ஜென்ம நாள் பர்த்டே பார்ட்டி நடக்குது. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 1-12.
அந்த பர்த்டே பார்ட்டியில் நிறைய பேரை இன்வைட் பண்ணியிருக்கிறான். தன்னுடைய சொந்த மகளை டான்ஸ் ஆட விடுறான். டான்ஸ் ஆடுறாள் அந்த மகள். வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். டான்ஸ்லாம் முடிஞ்சிட்டு எல்லாம் என்ஜாயாக இருக்காங்க. அப்போ 7வது வசனம் மத்தேயு 14:7 வாட்ச் பார்த்தீங்கன்னா அந்த மகளை பார்த்து ஏரோது கேட்குறான், அம்மா நீ ரொம்ப பிரமாதமாக டான்ஸ் ஆடிட்ட, எல்லாத்தையும் மன மகிழ்ச்சி அடையும்படி செஞ்சுட்ட, இப்போ நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு தரமா அப்படின்னு தன் மகளிடத்துல சொல்லுகிறான். யார் இந்த ஏரோது? இந்த ஏரோதுடைய இன்னொரு எதிர்மறையான காரியம் என்ன அப்படின்னா, தன்னுடைய சகோதரன் பிலிப்பு, அந்த பிலிப்பினுடைய மனைவியை தன்னுடைய மனைவியாக வச்சு அனுபவித்துக் கொண்டு இருக்கிறான். கர்த்தர் அதை பார்க்கிறாரு. இதை வந்து யோவான் ஸ்நானகன் அப்படிங்கிற தீர்க்கதரிசி சுட்டி காண்பிக்கிறார் அந்த ஏரோதுக்கு. என்னையா ஏரோது நீ நினைச்சிட்டு இருக்கிற, உன் சகோதரன் பிலிப்புவினுடைய மனைவியை நீ வச்சிட்டு இருக்கிற, இது கர்த்தருடைய பார்வையில் உகந்ததா, இதெல்லாம் நீ செய்யற தப்பு அப்படின்னு கண்டித்து கொண்டு இருக்கிறான் அந்த ஏரோதை. இந்த ஏரோதனுடைய மனைவி, இந்த பிலிப்பினுடைய மனைவி, அவ பார்க்குறா, என்னடா அது நமக்கும் இந்த ஏரோதுக்கு இருக்கிற அந்த கள்ள தொடர்புல இந்த யோவான் ஸ்நானகன் தகராறு பண்ணிட்டு இருக்கிறாரு, இந்த யோவான் ஸ்நானகனை போட்டு தள்ளணும் அப்படின்னு இந்த பிலிப்பினுடைய மனைவி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கிறா. இது பேரலா அந்த டிராமா நடந்துட்டு இருக்குது அவளுடைய சிந்தையில். வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சூழலில் தான் அந்த பர்த்டே பார்ட்டி நடக்குது. ஏரோது தன்னுடைய மகளை டான்ஸ் ஆட வைக்கிறான். பயங்கர எல்லாரும் குதூகலித்து இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் மத்தேயு 14:7 வாட்ச் பார்த்தீங்கன்னா, அம்மா ரொம்ப நல்ல பிரமாதமாக டான்ஸ் ஆடிட்டு நீ எதை கேட்டாலும் தருவேன் அப்படின்னு ஆணையிட்டு கொடுக்கிறான். ப்ராமிஸ் பண்ணுகிறான். That is the point. Promise பண்ணுகிறான். அப்போ என்ன நடக்குது? உடனே அந்த பிலிப்பினுடைய மனைவி, அதாவது இந்த மகளினுடைய அம்மாட்ட போறா. அம்மா இது மாதிரி நான் ஏரோதுகிட்ட கேட்டேன், தகப்பனார்கிட்ட கேட்டேன், எதை கேட்டாலும் நான் உனக்கு செய்கிறேன்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணிட்டாரு, நான் என்ன கேட்கட்டும் அப்படின்னு இந்த மகள் அம்மாட்ட கேட்க, அம்மா இப்போதான் மனதுக்குள்ள யோசிக்கிறா, ஆஹா நம்முடைய கள்ள தொடர்புக்கு தடையா இருக்கிற யோவான் ஸ்நானகனை போட்டு தள்ளணும், சிரச்சேதம் பண்ணி அவருடைய தலையை கேட்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விகற்பமான ஒரு காரியத்தை தன்னுடைய மகளிடத்துல சொல்லுகிறாள். மகளும் போய் ஏரோதுட்ட, எனக்கு யோவான் ஸ்நானகனை சிறையில் அடைச்சிருக்கீங்க, அந்த யோவான் ஸ்நானகனுடைய தலை வேணும் அப்படின்னு சொல்லுவான். ஐயோ, அப்பதான் ஏரோது யோசிக்கிறான், ஆஹா ஆணையிட்டுட்டோம். பாயிண்ட்டுக்கு நான் வரேன் பாருங்க. ஆணையிட்டுட்டோமே, ஆணை நிமித்தம் நான் செஞ்சே ஆகணுமே. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 9-10 வாட்ச் பாருங்க. ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் செஞ்சே தீரணும், பழைய ஏற்பாடு பிரமாணம். இப்போ அதன்படியே இந்த ஏரோது சிறைச்சாலைக்கு ஆளை அனுப்புகிறான். யோவான் ஸ்நானனுடைய கழுத்து சீவப்படுகிறது. அதை ஒரு தாம்பலத்தில் வச்சு யோவான் ஸ்நானனுடைய சிரசை கொண்டு வந்து அந்த மகளுக்கு கொடுக்குறான். எவ்வளோ பயங்கரமான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது பாருங்க. அப்போ இந்த மத்தேயு 14:1-12, நியாயாதிபதிகள் 11:30-39, இதை ரெண்டையும் ஏன் ரெஃபர் பண்ணி காண்பித்தேன்னா, இந்த பழைய ஏற்பாட்டு காலகட்டத்தில் இந்த மாதிரி பொருத்தனை பண்ணி காரியங்களை செய்யக்கூடிய ஒரு பேட்டர்னை அடாப்ட் பண்ணி இருந்தாங்க. அதனால தன்னுடைய ஆத்துமாவை நிபந்தனைக்கு உட்படுத்தி கொண்டு இருந்தாங்க. அவங்க கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணாங்க. இந்த மத்தேயு 14 வாசிக்கிறோம், வாயின் வார்த்தையை நான் சொல்லிட்டேன், ஆணை இட்டுட்டேன், ஆணையிட்டது நான் உண்மையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவன் நிற்கிறான் பாருங்க. அப்ப இதெல்லாம் ஒரு பேட்டர்ன் அந்த காலத்துல. அப்ப இதுல இருக்கிற ஒரு சீரியஸ்னஸ் என்னன்னு உங்களுக்கு புரிகிறதா? இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் இயேசு மலை பிரசங்கத்தில் அந்த ஜனங்களை பார்த்து சொல்றாரு, உன் ஆணையை உன் பொருத்தனையை கர்த்தர் முன்னிலையாக செலுத்துவாயாக என்று பூர்வத்தாருக்கு சொல்லப்பட்டது உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அது மாதிரி எதுவுமே பொருத்தனை பண்ணாதீங்கப்பா, சத்தியம் பண்ணாதீங்கப்பா, தேவாலயத்தின் மேல சத்தியம் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு இயேசு அந்த ஜனங்களுக்கு சொல்லி தர்றாரு. அப்போ உங்களை பார்த்து நான் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இந்த விதத்துல தான் அந்த மத்தேயு 5ஆம் அதிகாரம் 33-37 வரையிலான வசனங்களை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப பொருத்தனை பண்ணுகிறது, பொருத்தனை பண்ணி நான் ஜெபம் பண்றேன் அப்படின்னு புதிய ஏற்பாடு விசுவாசிகள் இந்த காலகட்டத்தில் சொல்வார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு தவறுதலான ஒரு விளைவுகளை அவருடைய வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கும். என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த நாளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில உங்களுக்கே தெரியாம, ஏன்னா என் வாழ்க்கை இப்படி ஸ்னேரா இருக்குது, இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழலை நான் சிக்கி கொண்டிருக்கிறேன், எனக்கு என்னன்னே தெரியலையே, நல்லா தான் ஜெபம் பண்றேன், நல்லா தான் பைபிள் வாசிக்கிறேன், எல்லாமே நல்லா தான் இருக்கு, ஆனால் ஏதோ ஒரு ஸ்னேரில் ஒரு கண்ணியில் போய் நான் சிக்கி இருக்கிறது போல நான் ஃபீல் பண்ணுறேனே அப்படின்னு யோசித்து கொண்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. கர்த்தர் கிருபை உள்ளவர். அப்படிலாம் பொருத்தனை பண்ணி உங்களுக்கு இதை செய்யக்கூடிய கடூரமான இயேசு, நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு அல்லவே அல்ல. என்ன கேட்டாலும் நான் தருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் என்னங்க, நான் நீங்க இதை செஞ்சீங்கன்னா இயேசுவே நான் இதை உங்களுக்கு கைமாறா செய்வேன். என்னங்க கைமாறு செய்ய போறீங்க? கல்வாரி சிலுவையிலே அவர் ஜீவனை விட்டு ரத்தத்தை சிந்தினாரே, அதை விடவா நீங்க செய்ய போறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா, யோசிச்சு பாருங்க. ஆகவே உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், சத்தியம் பண்ண வேண்டாம். வேற விதமா சொன்னா பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணி காரியங்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளா இருக்கிற நீங்க எக்காரணத்தை கொண்டும் அந்த சிந்தை உங்க மனதிலே இருக்கக்கூடாது. ஸோ இந்த காரியம் உங்களுக்கு ஒரு புதிய புரிதலை கொடுத்து கொண்டிருக்கும் என்று நான் ஆழமாய் நம்புகிறேன். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.